அது மட்டும் இல்லாம இமாமுடைய தகுதியை பத்தி சொல்றாங்க அவங்க மதுஹப் நூல்ல. இமாமுக்கு உரிய தகுதிகள் என்னென்ன என்பது நபி மொழிகள்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இவங்களிடத்துல இந்த ஆபாச களஞ்சியத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? சும்மல்ல ஹசனு ஜௌஜத்தன், பல விஷயங்களை முன்னால குறிப்பிடுறாங்க. அதுல ஒன்னா சொல்றாங்க, பொண்டாட்டி அழகா இருக்கணும். நீங்க எல்லாம் இமாமா இருக்கிறீங்களா இல்லையா? உங்க பொண்டாட்டிலாம் அழகா இருக்காங்களா இல்லையான்னு யார் தீர்ப்பளிச்சது? உங்க மதுஹப்ல உள்ளது இது புனித நூல் என்று நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களே ஆனால் இதன்படிதான் நீங்க இமாமா சேர்க்கப்பட்டீங்களா? மற்ற பெண்களோட உங்க பொண்டாட்டிகளை நிக்க வச்சு இமாம்கள், மத்த மத்த ஆட்கள், ஜமாத்து முத்தவள்ளிகள், கொத்தமல்லிகள் எல்லா ஆட்களையும் நிப்பாட்ட வச்சு உன் பொண்டாட்டி சூப்பர் இமாம், நீ வா, நீ செலக்டட், நீ ரிஜெக்டட், உன் பொண்டாட்டிக்கு ரெண்டு பல்லு தெத்து பல்லு, அதனால நீ இமாம் இல்ல, இப்படிதான் சேர்க்கப்பட்டீங்களா? அழகு போட்டி வச்சீங்களா? இதுக்கு பேரு புனித நூல். அதே போல அதுல சொல்லப்படுது சும்மல் அக்பர் உல் ஹசன் உல் அஸ்கர் உல்வன், பெரிய தலை சின்ன உறுப்பு. என்ன உறுப்பு?
இப்போ அந்த உறுப்பு மேட்டர்லாம் எடுத்துருக்காங்க, அது விளக்கிருங்க. அது என்ன உறுப்பு, உறுப்பு உறுப்புங்கிறீங்களே, அது என்ன உறுப்புன்னு தெளிவாக விளக்கிருங்க.
இமாமுடைய தகுதிகளை பற்றி சொன்னோம். அதில் உறுப்பு சிறியதாக இருக்கும், தலை பெருசாக இருக்கும்னு சொல்லும்போது அது எந்த உறுப்புன்னு நம்மகிட்ட கேள்வி கேட்குறாரு. நாங்கள் தான் உங்ககிட்ட கேட்கணும். அது எந்த உறுப்பாகவும் இருந்துட்டு போகுது, அது எங்களுடைய கேள்வியே இல்லை, பிரச்சனையே இல்லை. மதுஹபில் எந்த உறுப்பு எடுத்தாலும் முன்னால பின்னால தான் இருக்கு. அது எந்த உறுப்பு என்பது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அதில் நாங்கள் வைக்கக்கூடிய வாதம் என்னவென்றால், வாதத்தை ஒழுங்காக கவனிங்க. அதில் நாங்கள் வைக்கக்கூடிய வாதம் என்னவென்றால், இமாமுடைய தகுதியாக நபிமொழிகளில் பலவை சொல்லப்பட்டிருக்கும் போது பொண்டாட்டி அழகா இருக்கணும்னு ஒரு தகுதியை உங்க மதுஹப் நூல்ல எழுதி வச்சிருக்கிறீங்களே, இது எந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் ஏற்றப்பட்டதுன்னு கேட்கிறோம். தலை பெருசா இருக்கணும்னு எழுதி வச்சிருக்கிறீங்களே, இது எந்த நபிமொழியின் அடிப்படையில் எழுதப்பட்டதுன்னு கேட்கிறோம். அந்த உறுப்பு எந்த உறுப்புங்கிறது எங்களுடைய கேள்வி இல்லை. இந்த சட்டம் எந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் ஏற்றப்பட்டது, எந்த நபிமொழியின் அடிப்படையில் ஏற்றப்பட்டது? ஏன் நீங்க என்ன வாதம் வைக்கிறீங்க? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? எங்க மதுஹப் நூல்ல எந்த சட்டத்தை எழுதியிருந்தாலும் நாங்க குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் தான் எழுதியிருக்கிறோம், ஹதீஸ்களின் அடிப்படையில் தான் எழுதியிருக்கிறோம். அதுதான் உங்களுடைய நிலைப்பாடு. அதை நிறுவனத்துக்கு தானே உட்கார்ந்து இருக்கிறீங்க. அந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அது எந்த உறுப்பு, இது எந்த உறுப்பு, அது எங்கிட்டு சொருகிறது, இதை எங்கிட்டு நுழைப்பது, அந்த பிளக் பாயிண்ட் பத்திலாம் நாங்க கேட்கல. பொண்டாட்டி அழகா இருக்கணும்னு எழுதி வச்சிருக்கிறீங்க, எந்த குர்ஆன் வசனத்தும் அதை அள்ளி போடுங்க, பதில் முடிஞ்சு போச்சு, க்ளோஸ். தலை பெருசா இருக்கணும்னு எழுதி வச்சிருக்கிறீங்க, இந்த இருக்கு நபிமொழி, புகாரில் இருக்கிறது, முஸ்லிமில் இருக்கிறது, அகமதுல இருக்கு, அபுதாபுல இருக்கு, அள்ளி போடுங்க, ஹதீஸ்ல உள்ளதை படிச்சு காட்டுங்க, முடிஞ்சு போச்சு. இதைத்தான் நாங்க கேட்கிறோம். அதற்கு களம் அமைத்தும் கொடுத்தும் கூட நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சீங்களா? கேட்கறதுக்கு தான் பதில் வரல, சவுண்டு தான். உங்களோட நாங்க டாப்பா சவுண்டு போடுவோம்.
அடுத்து என்ன? இமாமினுடைய தகுதி. இமாமினுடைய தகுதி பொண்டாட்டி அழகா இருக்கணுமா? அதுக்கு என்ன சொன்னாரு தெரியுமா? முத்தவள்ளினா கூப்பிட்டு வச்சு வரிசை நிக்க விட்டு பாப்பீங்களோ, அழகி போட்டி நடத்துவீங்களோ?
அழகி போட்டி நடத்துவீங்களோ? நீங்க எவ்வளவு பெரிய கல்லு வேலை பார்க்கிறீர்கள், யூதத்தனம் செய்கிறீர்கள், யூதர்களின் கைகூலியாக செயல்படுகிறீர்கள் என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம். நீங்கள் சொன்ன அதே நூலிலே ஒரு பெண் மனைவி அழகா என்பதை எப்படி கண்டறியணும்? சரி, ஏன் மனைவி அழகா இருக்கணும் தகுதி சொல்றாங்க? இல்லை அன்னஹு காலிபன், பெரும்பாலும் யகூனு அஹப்பலஹா, மனைவி அழகா இருக்கிற பொழுது அவரைத்தான் நேசிப்பார், அவளை விட்டு போட்டு மற்ற இடத்துல பெரும்பாலும் போக மாட்டாங்க அப்படின்னு இருக்குது. அதனால மனைவி அழகா இருக்கும்போது அவங்கள மட்டும் தான் சிந்திக்கிற காரணத்தினால பத்தினித்தனம் அதிகமா இருக்கும். எனவே இமாமா தேர்ந்தெடுத்துக்கங்க அப்படின்னு அந்த காரணம் சொல்றாங்க. நீங்க என்ன அப்படின்னா போக மாட்டாங்கிறீங்க. அப்போ உங்க மனைவி அழகா இருந்தா அடுத்து போவீங்களா? உங்க மனைவி அழகா இருந்தா அடுத்த பின்னாடி ஓடுவீங்களா? மனைவி அழகா இருந்தால் இஃபத் அதிகமாக இருக்குங்கிற காரணத்தினால் ஒரு இமாமினுடைய தகுதி அவர் பேணுதலாக இருக்க வேண்டும்.
மனைவி அழகா இருப்பதை பத்தி நாம சொல்லியிருந்தோம். இமாமுடைய தகுதியில அவங்க ஒரு விதிமுறை வச்சிருக்கிறாங்க, அவங்க மதுஹப் நூலில் எழுதப்பட்டிருக்கிறது. இமாமுடைய மனைவி அழகா இருக்கணும், தலை பெருசா இருக்கணும், உறுப்பு சிறுசா இருக்கணும். அந்த உறுப்பு எது என்பதெல்லாம் எங்களுக்கு கேள்வி இல்லை. இமாம் அழகாக இருக்கணும்னு ஒரு விதிமுறையை சொல்லியிருக்கிறீங்களே, இந்த விதிமுறை மதுஹப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இதற்குரிய குர்ஆன் வசனம் என்ன, ஹதீஸ் என்ன? இதை நீங்களே அமுல்படுத்துறீங்களா? அந்த மதுஹப்பு சட்டத்தை உண்மைன்னு நம்பக்கூடியவங்களே இந்த சட்டத்தை அமுல்படுத்துகிறார்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். குர்ஆன் வசனத்தை அவங்க பதிலா சொல்லல, ஹதீஸையும் பதிலா சொல்லல. ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க? அப்ப மனைவி அழகா இருந்தால் அவ ஏன் சொன்னார்கள் தெரியுமா? அவங்க வாதங்கள் ஃபுல்லா இப்படித்தான். மதுஹபுல அசிங்கம் இருக்கு, ஆபாசம் இருக்குன்னு அள்ளி போடும் போதெல்லாம் இருக்கிறது. ஏன் சொன்னார்கள் தெரியுமா அப்படின்னு காரணத்தை விளக்க வேண்டியது. ஏன் சொன்னார்கள் தெரியுமான்னு இந்த இமாம் மனைவி, இமாமுடைய மனைவி அழகா இருக்கணுங்கிற இந்த மேட்டுக்கு அவங்க விளக்கம் சொல்லும் போது, மனைவி அழகா இருந்தா தான் அவன் அடுத்த பொம்பளைய பார்க்க மாட்டான், ஊர் மேய போக மாட்டான், அதுக்காண்டி தான் எங்க இமாம்கள் இந்த சட்டத்தை வகுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள்லாம் மனைவி, உங்க மனைவிலாம் அழகா இருந்தாலும் போவீங்களோ அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நாம திருப்பி கேட்கிறோம், இமாம்களா நீங்க இந்த மதுஹப்பு சட்டத்தை இதை உண்மை என்று நம்பக்கூடியவர்கள், இதன் பிரகாரம் இமாமத்து பொறுப்புல இருக்கக்கூடியவங்க, அவங்க மனைவி அழகா இல்லைன்னா ஊர் மேய தான் போய்கிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல வருகிறது. நீங்க கேட்டதுனால இந்த கேள்வியை திருப்பி கேட்க வேண்டி இருக்கிறது. அது அவர்களை இந்த நம்மை நோக்கி அந்த கேள்வியை கேட்பதின் மூலம் அவங்க யார் யாரெல்லாம் இமாமா இருக்கிறாங்களோ அவங்களுடைய மனைவி அழகா இல்லைன்னு சொன்னா அவங்கெல்லாம் ஊர்மேய்வார்கள் என்று ஒப்புக்கொண்ட ஒரு அசிங்கத்தையும் ஒரு ஆபாசத்தையும் தான் அவங்களுடைய வாதங்களிலிருந்து நாம பார்த்திருக்கிறோம்.
இமாமினுடைய தகுதி என்ன என்பதை பற்றி இத்தனை ஆண்டு காலமாக இந்த சமுதாயத்திலே, தமிழகத்திலே எப்படிப்பட்ட நச்சு கருத்துக்களை எல்லாம் பரப்பினார்கள், அசிங்கமாக ஆபாசமாக அதை பரப்பினார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
இமாமினுடைய மனைவி ரொம்ப அழகா இருக்கணும் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்குது. இமாமத்தினுடைய தகுதி இதுதானா? உங்க முத்தவள்ளிகளையும் ஊர் மக்களையும் கூப்பிட்டு வச்சு அழகு போட்டி நடத்துவீங்களா? அவங்கள்ட்ட போய் உங்க பொண்டாட்டியை காட்டுவீங்களா என்றெல்லாம் பதிவு செஞ்சாங்களே. நமக்கு தொலை வைக்கக்கூடிய ஒரு இமாம் பேணுதலா இருக்கணுமா இல்லையா? அப்ப பேணுதல் என்பதையும் தகுதியா வைக்கலாம் என்பதற்காக மனைவி மிக அழகாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் மனைவி மிக அழகாக இருப்பாளையானால் அவர் பேணுதல் மிக்கவராக இருப்பார் என்ற காரணத்தினால மனைவி அழகா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த அடிப்படையில் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அவரை நீங்க இமாமத்துக்கு தகுதி ஏற்படுத்திக்கலாம் சொன்ன உடனே அதை ஆபாசமா சித்தரிச்சு, அசிங்கமா சித்தரிச்சு, கேவலமா சித்தரிச்சீங்களே. இந்த உறுப்பு சிறுசாக இருக்க வேண்டும் என்கிற இந்த இடத்திலே சில வழிகேடர்கள் மிக கேவலமான ஒரு சொல்வதற்கு தகுதி இல்லாத சில கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். எழுதுவதற்கு தகுதி இல்லாத கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்கிறார்கள். அவர்கள் எந்த மாதிரியான வார்த்தை சொல்கிறார்கள்? ஒக அன்னஹு யுஷீரு இலா மா கீல அன்னல் முராத பில் உதுவி அஸ்ஸகரு. இமாமினுடைய உறுப்பு என்று சொன்னால் இமாமினுடைய ஆண் உறுப்பு என்று சிலர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். கேவலமாக பதிவு செய்கிறார்கள். இமாமினுடைய உறுப்பு என்று சொல்லப்பட்டது அந்த அர்த்தத்தில் அல்ல என்று தெளிவாக அங்கே பதிவு செய்கிறாங்க என்பதை எங்க கொண்டு வரோம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உறுப்பு என்றால் என்ன? உறுப்பு என்றால் அந்த உறுப்பை சொல்ல பாக்குறாங்க, அந்த உறுப்பு இல்ல, எல்லா உறுப்பு. அப்ப எல்லா உறுப்பும் சேர்த்து மொத்தமா அப்படி அர்த்தமா? அப்ப என்ன அர்த்தம்னு சொல்லுங்க. அப்ப இதை எந்த வசனத்திலிருந்து எடுத்தீர்கள்? இதை எந்த ஹதீஸில் இருந்து எடுத்தீர்கள்? அதைத்தானே நாங்க கேட்கிறோம். அப்ப இது சொல்வதற்கு பதில் சொல்ல உங்களுக்கு திராணி இல்லை. இமாமுடைய பொண்டாட்டி அழகாக இருக்க வேண்டும், எங்க இருந்து எடுத்தீங்க? அழகா இருந்தா தான் ஊரு மேய மாட்டானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இருக்கின்றதா? இந்த கேள்விக்கு வாயை திறந்தீர்களா?